JD student இல்லம்மா, ப்ரொஃபசர்.
கண்டுபிடிப்புகள் ஒவ்வொரு இடங்களையும் யாரெல்லாம் கண்டுபிடிச்சது, அந்த அறிவியல் அறிஞர்களுடைய பெயர்கள்லாம் என்னென்ன அப்படின்றத பார்த்துடலாம். கண்டுபிடிப்புகளை பொறுத்த மட்டும் கரப்பா அப்படிங்கிற ஒரு நாகரிகம் இருந்ததற்கு முத முத ஃபர்ஸ்ட் யார் கண்டுபிடிக்கிறா, ஃபர்ஸ்ட் ஆராய்ச்சி மேற்கொண்டவர். கண்டுபிடிப்புகள் ஃபர்ஸ்ட் யார் அப்படின்னா 1826ல சார்லஸ் மேசன் அப்படின்னு சொல்றாரு. இவர் ஒரு இங்கிலாந்தை சேர்ந்தவர், யூகே. இவர் தான் ஃபர்ஸ்ட் கரப்பா அப்படிங்கிற இடத்துக்கு வராரு. வந்து ஆய்வு மேற்கொண்டு இவர் தன்னுடைய புக்ல என்ன எழுதுறாரு அப்படின்னா, இவர் என்ன எழுதுறாருன்னா, பாகிஸ்தானின் வடமேற்கே, பாகிஸ்தானின் வடமேற்கே அந்த பாழடைந்த கோட்டையானது, செங்கற்கோட்டையானது, பாழடைந்த செங்கற்கோட்டையானது உயரமான சுவர்களுடனும் கோபுரங்களுடனும் ஒரு மலை மீது கட்டப்பட்டுள்ளது, ஒரு மலை மீது கட்டப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லி குறிப்பிடுறாரு. தன்னுடைய புக்ல சார்லஸ் மேசன் அப்படிங்கிற ஒரு அறிஞர் குறிப்பிடுறாரு. இதுதான் கரப்பா இருந்ததற்கான முதல் எழுதப்பட்ட ஆதாரமாகும். கரப்பாவை பற்றிய முதல் எழுதப்பட்ட ஆதாரம் யாருடையது அப்படின்னா சார்லஸ் மேசன் அவர்களால் 1826ல எழுதப்பட்ட புக்கு தான். ஓகேங்களா? அடுத்து 1831ல அலெக்சாண்டர் பர்ன்ஸ் அப்படிங்கிற ஒரு அறிவியல் அறிஞர். இவர் எங்க வர்றாரு அப்படின்னா சிந்துவெளி நாகரிக பண்பாட்டோடு ஒத்துப்போகக்கூடிய அம்ரி அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு வர்றாரு. அம்ரி என்னும் கரப்பா பண்பாட்டோடு ஒத்துப்போகக்கூடிய இடத்துக்கு வர்றாரு. கரப்பா பண்பாட்டோடு தொடர்புடைய இடத்திற்கு அலெக்சாண்டர் பர்ன்ஸ் அவர்கள் வந்து ஆய்வு மேற்கொள்றார். அடுத்து ரொம்ப முக்கியமான ஒரு நபரான அலெக்சாண்டர் கன்னிங்காம் அவர்கள் 1853, 1856, 1861 இது 3 வருடமும் ரொம்ப ரொம்ப முக்கியமான அலெக்சாண்டர் கன்னிங்காம் அவர்களோடு தொடர்புடையது. அலெக்சாண்டர் கன்னிங்காம் அப்படிங்கிறவரோட தொடர்பு கொண்டது. இந்த அலெக்சாண்டர் கன்னிங்காம் அப்படிங்கிறவர் யார் அப்படின்னா ஒரு இங்கிலாந்து படை வீரர். இங்கிலாந்து படை வீரர் தான் இந்த அலெக்சாண்டர் கன்னிங்காம் அவர்கள். இவர் தான் அசோகரினுடைய சார்நாத் கல்தூணை கண்டறிந்தவர் யார் அப்படின்னா இந்த அலெக்சாண்டர் கன்னிங்காம் தான். அசோகரினுடைய சார்நாத் கல்தூணை கண்டறிந்தவர் தான் இந்த அலெக்சாண்டர் கன்னிங்காம் அவர்கள். இந்த டைம்ல அசோகரினுடைய கல்வெட்டை ஆராய்ச்சி செய்து கொண்டிருந்த ஜேம்ஸ் பிரின்சப் அப்படின்னு சொல்லி ஒருத்தர் வருவார். ஜேம்ஸ் பிரின்சப் அப்படின்னு சொல்லி ஒருத்தர் வருவார். ஜேம்ஸ் பிரின்சப் அப்படிங்கிறவர் யார் அப்படின்னா அசோகரினுடைய கல்வெட்டை ஆராய்ச்சி செய்து கொண்டிருந்தவர் தான் ஜேம்ஸ் பிரின்சப். இவர் என்ன சொல்வார் அப்படின்னா அலெக்சாண்டர் கன்னிங்காமை பார்த்து, ஒரு சாதாரண படை வீரனான உங்களுக்கு ஒரு சாதாரண படை வீரனான உங்களுக்கு வரலாறு பற்றி என்ன தெரியும் அப்படின்னு சொல்லி இவரை பார்த்து ஒரு கேள்வி எழுப்புகிறார். அப்ப இவர் என்ன பண்றாரு அப்படின்னா இவருடைய ஈகோ டச் பண்ண இவர் தீவிரமா ஆராய்ச்சியில் ஈடுபட்டு 1853ல சில முத்திரைகளை கண்டுபிடிக்கிறாங்க. சில முத்திரைகளை கண்டறிகிறாரு. 1856ல லாகூர் டு முல்தான் அல்லது கராச்சி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. கராச்சி தங்க நகரம் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படக்கூடியது இந்த முல்தான். தங்க நகரம் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படக்கூடிய முல்தான். லாகூர் டு முல்தான் அல்லது கராச்சிக்கு ரயில் பாதை அமைக்கிற பணியை வந்து மேற்கொள்றாங்க. ரயில் பாதை அமைக்கக்கூடிய பணியை 1856ல மேற்கொள்றாங்க. லாகூர் டு முல்தான், தங்க நகரம் என்று அழைக்கப்படக்கூடியதுதான் இந்த முல்தான் கராச்சி அப்படிங்கிறது. அப்படி ரயில் பாதை அமைக்கிறதுக்காக இவங்க தோண்டும் போது பல சுட்ட செங்கற்கல்கள் அப்படிங்கிறது அங்க கிடைக்குது. சுட்ட செங்கற்கல்கள் அப்படிங்கிறது அங்க கிடைக்குது. அதனுடைய முக்கியத்துவம் தெரியாம அவங்க என்ன பண்ணிடுறாங்க அப்படின்னா அந்த ரயில் பாதையின் இடையே போடப்படக்கூடிய கற்களுக்கு பதிலாக அந்த செங்கற்களை பயன்படுத்துறாங்க. பின்னாடி தான் இது வந்து தெரிய வருது. அடுத்து அலெக்சாண்டர் கன்னிங்காமை பொறுத்த மட்டும் ரொம்ப ரொம்ப முக்கியமானது என்ன அப்படின்னா 1861 அப்படிங்கிற இந்த வருடம் தான். 1861ல தான் அலெக்சாண்டர் கன்னிங்காம் அவர்கள் ஆர்கியாலஜிக்கல் சர்வே ஆஃப் இந்தியா அப்படிங்கிற ஒண்ணை ஏற்படுத்திப்பாரு. இந்த அலெக்சாண்டர் கன்னிங்காம் அவர்களுடைய உதவியால தான் ASI archaeological survey of India அப்படிங்கிற ஒன்று ஏற்படுத்தப்படும். ஓகேங்களா? அப்படி 100 வருஷம் கூட்டிக்கிட்டீங்க அப்படின்னா 1961ல தான் தமிழ்நாடு தொல்லியல் துறை அப்படிங்கிறது ஏற்படுத்தப்படும். தமிழ்நாடு தொல்லியல் துறை அப்படிங்கிறது 1961ல ஏற்படுத்தப்படும். அலெக்சாண்டர் கன்னிங்காம் தான் இந்த ஏஎஸ்ஐயினுடைய முதல் இயக்குனர். முதல் இயக்குனர் யார் அப்படின்னா இந்த அலெக்சாண்டர் கன்னிங்காம் அப்படிங்கிறது தான் ஏஎஸ்ஐயினுடைய முதல் இயக்குனர். அப்ப ஆர்கியாலஜிக்கல் சர்வே ஆஃப் இந்தியாவினுடைய தலைமையிடம் எங்க இருக்கு அப்படின்னா புதுடெல்லியில தான் இருக்கு. புதுடெல்லி தான் ஆர்கியாலஜிக்கல் சர்வே ஆஃப் இந்தியாவினுடைய தலைமையகம். அப்ப சார்லஸ் மேசன் ஒன்று பார்த்தாச்சு, 2 அலெக்சாண்டர் பர்ன்ஸ், 3 அலெக்சாண்டர் கன்னிங்காம். அடுத்து நாலாவது யார் அப்படின்னா Charles Masson, sorry Charles Masson கிடையாது, Sir John Marshall. Sir John Marshall அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான ஆளு. 1902ல இருந்து 1924 வரைக்கும் ஏஎஸ்ஐனுடைய இயக்குநராக வந்து இருந்திருப்பாரு. 1902ல இருந்து 1924 வரைக்கும் சர் ஜான் மார்ஷல் அவர்கள் ஆர்கியாலஜிக்கல் சர்வே ஆஃப் இந்தியாவினுடைய இயக்குநராக இருந்திருப்பாரு. இவர் 1924ல சில கட்டிட இடிபாடுகளை வந்து கண்டுபிடிக்கிறாரு. 1924ல சில கட்டிட இடிபாடுகளை கண்டுபிடிக்கிறாரு. இந்த சர் ஜான் மார்ஷல் அவர்கள் ஒரு கோடு சொல்வாரு. என்ன சொல்வார் அப்படின்னா, கரப்பா மற்றும் மொகஞ்சதாரோ இடையே ஒரு பொதுவான அம்சம் உள்ளதென்றும், அவை ஒரு பெரிய நாகரிகத்தின் இரு வெவ்வேறு பகுதிகள் அப்படின்னு சொல்லி சொல்லுவாரு. அதாவது கரப்பாவும் மொகஞ்சதாராவும் ஒரே நாகரிகத்தை தான் சேர்ந்தது, அது ரெண்டுக்கும் ஒரு பொதுவான அம்சம் இருக்கு, அது ரெண்டுமே ஒரே நாகரிகத்தை சேர்ந்தது தான், ஆனா அந்த நாகரிகத்தினுடைய வெவ்வேறு இடங்கள் தான் அது அப்படின்னு சொல்லி சொல்றாரு சர் ஜான் மார்ஷல் அவர்கள். ஓகேங்களா, சர் ஜான் மார்ஷல். அடுத்து நம்ம ஒவ்வொரு இடமும் யாரு கண்டுபிடிச்சது, அது எங்க இருக்கு, இந்த கரப்பா நாகரிகத்துல காணப்படக்கூடிய இடங்கள் ஒவ்வொன்றும் எங்கெங்கெல்லாம் இருக்கு, அதை யார் கண்டுபிடிச்சது அப்படின்றத பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் அந்த இடத்தினுடைய பெயர், இடம். அடுத்து அந்த இடம் எந்த ஆற்று சமவெளியில இருக்கு, எந்த ஆறுல இருக்கு. அடுத்து அந்த ஆறு எந்த மாவட்டத்துல இருக்கு, எந்த மாவட்டத்துல இருக்கு. அந்த மாவட்டம் எந்த மாநிலத்துல இருக்கு, எந்த மாநிலம். அது எந்த நாடு, இந்தியாவா பாகிஸ்தானா, எந்த நாடு. அதனை கண்டறிந்தவர்கள் யார் அப்படின்றத பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கரப்பா. கரப்பா தான் முத முத கண்டுபிடிக்கப்பட்ட நகரம். திட்டமிட்டு அமைக்கப்பட்ட நகரங்கள் தான் இது எல்லாமே, திட்டமிட்டு அமைக்கப்பட்ட நகரங்கள். ஃபர்ஸ்ட் கரப்பா. கரப்பா அப்படிங்கிற இடம் எங்க இருக்கு அப்படின்னா ராவி நதிக்கரையில. ராவி, கரப்பா, ரா ரா ராவி நதிக்கரையில மான்கோமாரி மாவட்டம், மான்கோமாரி மாவட்டம், மான்கோமாரி மாவட்டம். பால் கறக்கிறோம், பசுமாட்டுல இருந்து இல்ல, மான்ல இருந்து. ஓகேங்களா? கரப்பா, ராவி நதிக்கரை, மான்கோமாரி மாவட்டம், பஞ்சாப் மாநிலம், பஞ்சாப் மாநிலம், பாகிஸ்தான் நாடு. இது பாகிஸ்தான் நாட்டுல தான் இருக்கு. ஓகேங்களா? பஞ்சாப், மேற்கு பஞ்சாப். ஓகேங்களா? பஞ்சாப் மாநிலம், பாகிஸ்தான் நாடு. கண்டறிந்தவர் தயாராம் சகானி. தயாராம் சகானி.
தயாராம் சகானி. தொண்டை கரகரன்னு இருக்கு, ரம்மு சாப்பிட்றோம், தொண்டை சரியாயிருக்கு. வருடம் 1921ல கண்டுபிடிக்கிறார். 1921ல கரப்பா, ராவி நதிக்கரை, மான்குமாரி மாவட்டம், பஞ்சாப் மாநிலம், பாகிஸ்தான் நாடு. தயாராம் சகானி அவர்கள் கண்டுபிடிக்கிறார். அடுத்து 2 மொஹஞ்சதாரோ. மொஹஞ்சதாரோ மொஹஞ்சதாரோ அப்படிங்கிறது சிந்து ஆற்றுல காணப்படுது. சிந்து லர்கானா மாவட்டம், லர்கானா மாவட்டம், சிந்து மாநிலம், சிந்து மாநிலம், பாகிஸ்தான் நாடு, பாகிஸ்தான் நாடு. மொஹஞ்சதாரோவை கண்டுபிடிச்சவர் யார் அப்படின்னா RD Banerjee. Banerjee 1922ல கண்டுபிடிக்கிறார். ஓகேங்களா? RD Banerjee அவர்கள் 1922ல கண்டுபிடிக்கிறாரு. முகத்தை பேனர்ல போடாம விட்டானே, என் முகத்தை பேனர்ல, கல்யாண பேனர்ல போடாம விட்டானுங்க அப்படின்றத சாக்கட்டு. முகம் லட்சணமா இருந்தா தான் லக்கடிக்கும். முகம் இதெல்லாம் முகக்கலடா, அதெல்லாம் அதுக்குள்ள ஒரு முக லட்சணம் வேணும்டா அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதான் அந்த லட்சணம் தான் லக்கு. ஓகேங்களா? மொஹஞ்சதாரோ லர்கானா மாவட்டம், சிந்து ஆறு, சிந்து மாநிலம். அடுத்து 3 சங்குதாரோ. சங்குதாரோ சங்குதாரோ சேம் சிந்து ஆறு, சிந்து மாநிலம் தான். சேம் பாகிஸ்தான் நாடு, சேம் பாகிஸ்தான் நாடு. எங்க காணப்படுது அப்படின்னா நவப்சா அப்படிங்கிற ஒரு மாவட்டத்துல, நவப்சா அப்படிங்கிற ஒரு மாவட்டத்துல காணப்படும். சங்கு எப்ப சங்கு ஊதுவாங்க? சா செத்துட்டா சங்கு ஊதுவாங்க. ஓகேங்களா? நவப்சா மாவட்டம். இதை கண்டுபிடிச்சவர் யார் அப்படின்னா மக்கே மற்றும் வீலர், ரெண்டு பேர். மக்கே மற்றும் வீலர். மக்கே 1925, இவர் மக்கே 1925 ஆய்வு, வீலர் வந்து 1931. அதே போல இந்த மொஹஞ்சதாரோல சில இடங்களை மக்கே அவர்கள் 1927ல கண்டறிஞ்சிருப்பாரு. சில இடங்களை மக்கே மற்றும் வீலர், சாரி வீலர் தான் இங்கே வருவார். வீலர் வந்து 1930ல சில மொஹஞ்சதாரோல காணப்படக்கூடிய சில இடங்களை கண்டுபிடிச்சிருப்பாரு. சங்குதாராவை பொறுத்த மட்டும் மக்கே மற்றும் மஜிம்தார், மக்கே மற்றும் மஜிம்தார் 1931, 1931. மொஹஞ்சதாரால இருக்கக்கூடிய சில இடங்களை மொஹஞ்சதாராவை கண்டுபிடிச்சவர் ஃபர்ஸ்ட் யார் கண்டுபிடிச்சாருன்னா RD Banerjee 1922. மொஹஞ்சதாரால இருக்கக்கூடிய சில இடங்களை கண்டுபிடிச்சவர் மக்கே மற்றும் வீலர் 1927 மக்கே, வீலர் 1930. சங்குதாராவை கண்டுபிடிச்சவர் மக்கே மற்றும் மஜிம்தார், மக்கே 1925, மஜிம்தார் 1931. அடுத்து 4 லோத்தல். சிந்துவெளி நாகரிகத்தின் துறைமுக நகரம் என்று அழைக்கப்படக்கூடிய லோக்கல், சிந்துவெளி நாகரிகத்தினுடைய துறைமுக நகரம், துறைமுக நகரம். உலகில் மனிதனால் உருவாக்கப்பட்ட முதல் செயற்கை துறைமுகம், முதல் செயற்கை துறைமுகம்.
உலகில் முதன் முதலில் மனிதனால் உருவாக்கப்பட்ட செயற்கை துறைமுகம் எது அப்படின்னா அது வந்து லோத்தல் அப்படிங்கிறது. லோத்தல் எங்க இருக்கு அப்படின்னா பார்க்கவா நதிக்கரையில கத்தியவார் மாவட்டத்துல குஜராத் மாநிலம் இந்தியா அப்படிங்கிற இந்தியாவில தான் காணப்படுது. ஓகேங்களா? இந்தியாவில தான் காணப்படுது. இந்த லோத்தல் அப்படிங்கிற இடத்தை கண்டுபிடிச்சவர் யார் அப்படின்னா ராவ், SR Rao. 1954ல கண்டுபிடிக்கிறார் SR Rao அவர்கள். அடுத்து லோத்தல் முடிஞ்சு அடுத்து என்ன வரணும் அப்படின்னா காளிபங்கன். காளிபங்கனை பொறுத்த மட்டும் அது காக்கர் நதிக்கரை. காக்கர் நதிக்கரை. காளி, நம்ம தெய்வம் காளி வந்து நம்மளை காக்குது. எப்படி காக்குதான்? கண்ணு போல காக்குதான். கனுமங்கர் மாவட்டம், கனுமங்கர் மாவட்டம், ராஜஸ்தான் மாநிலம். ராஜா போல நம்மளை காக்குது காளி. இந்தியாவில தான் இந்த பிளேஸ் இருக்கு. ஓகேங்களா? யாரு கண்டுபிடிச்சது அப்படின்னா அமல்நாத் கோஸ். அமல்நாத் கோஸ் கோஷ்டியா சேர்ந்து, கோஷ்டியா சேர்ந்து நம்மளை காலி பண்ணிடுறாங்க. கோஷ்டியா சேர்ந்து காலி பண்ணிடுறாங்க. 1951 5 பேர் சேர்ந்து ஒரு ஆளை கோஷ்டியா சேர்ந்து காலி பண்ணிடுறாங்க. அப்ப காளிபங்கன், காக்கர் நதிக்கரை, கனுமங்கர் மாவட்டம், ராஜஸ்தான் மாநிலம், இந்தியா நாடு, அமல்நாத் கோஸ் அவர்களால் 1951ல கண்டுபிடிக்கப்பட்டது. அடுத்து 6 காளிபங்கனுக்கு அப்புறம் பனவாலி. பனவாலி பனவாலி சேம் ராஜஸ்தான், ராஜஸ்தான் தான். சில புக்ல என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா ஹரியானா அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஹரியானா, ராஜஸ்தான் அல்லது ஹரியானா அப்படின்னு சொல்லி வச்சிருக்காங்க. ஓகேங்களா? இந்த பனவாலியை பொறுத்த மட்டும் ஹிஸ்ஸர் மாவட்டம். ஹிஸ்ஸர், சிலர் வந்து பணத்தை முத்தம் கொடுப்பாங்க, பணத்துக்கு முத்தம் கொடுப்பாங்க. ஹிஸ்ஸர், பனவாலி, ஹிஸ்ஸர் மாவட்டம், ராஜஸ்தான் அல்லது ஹரியானா, இந்தியா தான். இந்தியா தான். பனவாலி. பனவாலி அப்படிங்கிறது எந்த ஆற்றங்கரையில காணப்படுது அப்படின்னா சேம் காக்கர் நதிக்கரை தான். காக்கர் நதிக்கரை. பணத்தை நம்ம பாதுகாக்கணும் அப்படின்றது. பனவாலி அப்படிங்கிறத யாரு கண்டுபிடிச்சா அப்படின்னா 1973ல RS pissed அப்படின்னு சொல்லி சொல்றாரு. RS pissed அப்படிங்கிற ஒருத்தவர் தான் பனவாலி அப்படிங்கிறத கண்டுபிடிச்சிருக்காங்க. ஓகேங்களா? அப்ப ஹரப்பா, மொகஞ்சதாரோ, சங்குதாரோ, லோத்தல், காளிபங்கன், பனவாலி. அடுத்து யாரை பார்க்க போறோம்? அடுத்து என்ன பார்க்க போறோம் அப்படின்னா பனவாலிக்கு அப்புறம் தோலவிரா அப்படிங்கிற ஒரு முக்கியமான பிளேஸ். தோலவிரா அதாவது சிந்துவெளி நாகரிகம் பரவி இருந்த இடங்கள்ல, இந்தியாவில் கண்டுபிடிக்கப்பட்ட இடங்கள்ல மிகப்பெரிய இடம் எது அப்படின்னா அது வந்து தோலவிரா அப்படிங்கிற இந்த நகரம் தான். தோலவிரா அப்படிங்கிறது எந்த நதிக்கரையில் அமைந்திருக்கு அப்படின்னா லூனி ஆற்று சமவெளியில் அமைந்திருக்கு. தோலு மேனி, தோலு மேனி. ஓகேங்களா? தோலவிரா லூனி ஆற்று சமவெளி, லூனி ஆற்று சமவெளி, குஜராத், குஜராத், குஜராத் மாநிலம், இந்தியா நாடு, கட்ச், இந்தியா நாடு, கட்ச் அப்படிங்கிற மாவட்டம். சில இடங்கள்ல கட்ச் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க, சில இடங்கள்ல கபீர் அப்படிங்கிற ஒரு மாவட்டத்தை சேர்ந்தது அப்படின்னு சொல்லி கொடுக்குறாங்க. ஓகேங்களா? அப்ப தோலவிரா, லூனி ஆற்று சமவெளி, கட்ச் அல்லது கபீர் மாவட்டம், குஜராத் மாநிலம், இந்தியா அப்படிங்கிற நாட்டுல இருக்கு. இதை கண்டுபிடிச்சவர் யார் அப்படின்னா ஜேபி ஜோசி அப்படிங்கிறவர். ஜேபி ஜோசி அப்படிங்கிறவர் தான் இந்த தோலவிராவை கண்டுபிடிக்கிறார். ஓகேங்களா? அடுத்து 8 ராக்கி கர்கி. ராக்கி கர்கி. ராக்கி யாருக்கு கட்டுறோம் அப்படின்னா ஹரி அப்படிங்கிற பையனுக்கு கட்டுறோம். ஹரியானா. ராக்கி ஹரியானா, ராக்கி கர்கி ஹரியானா. அடுத்து 9 சர்கோட்டா. சர்கோட்டா அப்படிங்கிற இடம் குஜராத். சர்கோட்டா குஜராத். இதுக்கு வந்து அந்த மாநிலத்தை மட்டும் தெரிஞ்சு வச்சுக்கோங்க போதும். சில இடங்களுக்கு முக்கியமானது, அந்த அளவுக்கு முக்கியமானது கிடையாது. முக்கியமானதெல்லாம் முதல்ல நான் சொல்லிட்டேன். ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் ஒரு 7 இது ரொம்ப முக்கியமானது, அடுத்துலாம் ரொம்ப முக்கியமானதுல ஜஸ்ட் அதை தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அடுத்து ரூபார். ரூபார் அப்படிங்கிறது சட்லஜ் நதிக்கரை. சட்லஜ், சட்லஜ் நதியோரம் பஞ்சாப்ல காணப்படுது. அடுத்து 11 ரூபார் கோட்டிஜி அப்படிங்கிற ஒரு இடம். கோட்டிஜி அப்படிங்கிற இடம் சிந்து மாகாணம். சிந்து மாகாணம் அப்படிங்கிறது தான். இதுதான் இதுல ரொம்ப முக்கியமானது. இடங்களை பொறுத்த மட்டும் கரப்பா, மொகஞ்சதாரோ, சங்குதாரோ, லோத்தல். லோத்தல் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான இடம். சிந்துவெளி நாகரிகத்தினுடைய துறைமுக நகரம் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படக்கூடியது இந்த லோத்தல் தான். இந்த லோத்தலானது உலகில் மனிதனால் உருவாக்கப்பட்ட முதல் செயற்கை துறைமுகம் எது அப்படின்னா ரொம்ப முக்கியமான இந்த லோத்தல் துறைமுகம் தான். ஓகேங்களா? உலகில் மனிதனால் உருவாக்கப்பட்ட செயற்கை துறைமுகம் எதுன்னு சொல்லி கேட்டாங்க அப்படின்னா அது லோத்தல் தான். அடுத்து காளிபங்கன், பனவாலி, தோலவிரா, ராக்கி கர்கி. இந்த ராக்கி கர்கில தான் தற்போது ஒரு தானிய களஞ்சியம் அப்படிங்கிறது கண்டுபிடிச்சிருக்காங்க. ஹரியானாவில் இருக்கக்கூடிய தானிய களஞ்சியம். அடுத்து சர்கோட்டா குஜராத், ரூபார் சட்லஜ் பஞ்சாப், கோட்டிஜி சிந்து மாகாணம். இப்போ இந்த இடங்கள்லாம் இருக்குல்ல, இப்ப கண்டுபிடிக்கப்பட்ட இந்த இடங்கள்லயே மிகப்பெரியது எது அப்படின்னா அது வந்து மொகஞ்சதாரோ. மிகப்பெரிய இந்த சிந்துவெளி நாகரிகங்கள்ல காணப்பட்ட இடங்கள்லயே மிகப்பெரிய நகரம் எது, இடம் எது அப்படின்னா மொகஞ்சதாரோ அப்படிங்கிறது தான். இந்தியாவில் கண்டுபிடிக்கப்பட்ட இடங்கள்ல மிகப்பெரியது அப்படின்னா தோலவிரா அப்படிங்கிறது தான். இந்தியாவில் கண்டுபிடிக்கப்பட்ட இடங்கள்ல மிகப்பெரியது தோலவிரா அப்படிங்கிறது தான். இந்த சிந்துவெளி நாகரிகம் இந்தியாவுல எந்தெந்த மாநிலங்கள்ல தான் பரவி இருந்தது அப்படின்னா உத்தரப்பிரதேசம், கீழே குஜராத், ராஜஸ்தான், ஹரியானா, மகாராஷ்டிரா, உத்தரப்பிரதேசம். ஓகேங்களா? ஒரு 5 இடங்கள்ல, 5 இடங்களுக்கு, 5 மாநிலங்களுக்கு மேல அப்படியே இந்த மேற்கு மாநிலங்களை ஃபுல்லா பரவி இருந்திருக்கும். ஓகேங்களா?
இந்தியாவில் பரவி இருந்த சிந்து சமவெளி இடங்கள்லயே மிகப்பெரியது எது அப்படின்னா தோலவிரா அப்படிங்கிறது. இந்தியாவில் கண்டுபிடிக்கப்பட்ட இடங்களில் மிகப்பெரியது தோலவிரா. டோட்டலா சிந்துவெளி நாகரிகத்துல காணப்பட்ட இடங்கள்லயே மிகப்பெரியது எது அப்படின்னா அது மொகஞ்சதாரோ அப்படின்னா. இந்த சிந்துவெளி நாகரிகமானது 70% பாகிஸ்தான்ல தான் பரவி இருந்தது. 70% பாகிஸ்தான்ல தான் பரவி இருந்தது. வேற என்ன பார்க்கணும் அப்படின்னா கரப்பா அப்படிங்கிறத பத்தி பார்க்கணும். கரப்பா அப்படிங்கிற பிளேஸை பத்தி பார்க்கணும். கரப்பா அப்படிங்கிற சிந்தி மொழி சொல்லுக்கு பொருள் என்ன அப்படின்னா, சிந்தி மொழி சொல்லுக்கு பொருள் என்ன அப்படின்னா புதையுண்ட நகரம். புதையுண்ட நகரம் அப்படிங்கிறது பொருள். புதையுண்ட நகரம் அப்படிங்கிறது பொருள். கரப்பா அப்படிங்கிற சிந்தி மொழி சொல்லுக்கு பொருள் என்ன அப்படின்னா புதையுண்ட நகரம் அப்படிங்கிறது பொருள். இந்த கரப்பா அப்படிங்கிற பிளேஸை கண்டுபிடிச்சவர் யார் அப்படின்னா தயாரம் சஹானி. நம்ம ஏற்கனவே பார்த்தோம்னா 1921ல கண்டுபிடிக்கிறார். இந்த கரப்பா அப்படிங்கிறது ஒரு நகர நாகரிகம். ஒரு நகர நாகரிகம். இது திட்டமிட்டு கட்டப்பட்ட ஒரு நகரம் அப்படின்னு சொல்றாங்க.